இவர் போய் இறங்கணும்னு பகார்னு ஆச்சு பீகார்.
மிக விரைவில் காத்துக் கொண்டிருக்கிறது திகார். அவங்க அப்பா எழுதினார் பூம்புகார். இவரை பற்றி நிறைய வருகிறது புகார். அதனால் மிக விரைவில் இவருடைய கட்சி தேர்தலில் டமார்.
தூய்மை பணியாளர்களை காக்கும் தூயவன், உலக அரசியலில் மாயவன், அரசியல் எதிரிகளுக்கு பேயவன், டெல்டாக்காரன் என்பதால் உழவன், அரசியல் ஞானத்தில் கிழவன்.
ரசியா சொன்னீங்க பாருங்க. இவர் போய் பிரச்சாரம் வேற பண்ணார் இதே மாதிரி அங்க எங்க வெஸ்ட் பெங்கால்ல போயிட்டு அது நீங்க பாக்கலையா?
வெஸ்ட் பெங்கால் பெங்காலி பேசினாரா?
ஆமா, நீங்க பாக்கலையா? அது வந்து சுந்தியோ தி தி திண்டுக்கல் ரஸ்தாலி அப்படின்னு என்னது
திண்டுக்கல் ரஸ்தாலியா?
உனக்கு தமிழே தகுதி தத்தம், இதுல போய் பெங்காலில போய் நீ உருட்டுறியா நீங்க?
தளபதி கச்சேரி அப்படிங்கிற பாட்டை இரண்டாவது இடத்துக்கு தள்ளி ஸ்பாட்டிஃபையில் முதலிடம் பிடித்திருப்பது ஸ்டாலினை பத்தி வந்திருக்கிற கருப்பு சாமி அப்படிங்கிற பாடல். ஸ்டாலின் அவர்கள் கருப்பு சாமி.
இல்ல, கருணாநிதி பெற்ற மொக்கசாமி.